அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தின் கொள்கைகளுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கனேடியர்கள் அமெரிக்காவில் செலவிடுவதை கணிசமாக குறைத்துக் கொண்டதாக சமீபத்திய ஆய்வு ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது. ட்ரம்ப் விதித்த வரிகள் மற்றும் கனடாவை இணைப்பது குறித்த அவரது அச்சுறுத்தும் கருத்துக்களுக்கு பிறகு கனேடியர்கள் பொருளாதார ரீதியாக பதிலடி கொடுக்க தொடங்கிவிட்டார்கள். ஆரம்பத்தில் அமெரிக்க பொருட்களை புறக்கணித்த அவர்கள் பின்னர் அமெரிக்காவிற்கான சுற்றுலாவையும் புறக்கணிக்க தொடங்கிவிட்டார்கள். வான்சிட்டி நடத்திய ஆய்வில் அமெரிக்காவில் கனேடியர்களின் செலவினம் பெருமளவில் குறைந்திருப்பது தெரியவந்துள்ளது. குறிப்பாக வாஷிங்டனில் கனேடியர்களின் செலவு நாற்பத்தி ஏழு சதவீதமாகவும் அமெரிக்கா முழுவதும் முப்பத்தி மூன்று சதவீதமாகவும் குறைந்துள்ளது. அமெரிக்க ஆன்லைன் சில்லறை விற்பனையாளர்களிடமிருந்து பொருட்களை வாங்கும் கனேடியர்களின் எண்ணிக்கையும் பதினான்கு விகிதமாக குறைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த புறக்கணிப்பால் ஆடை தொழில்துறை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாம். இதில் விற்பனை இருபத்தி ஆறு சதவீதம் சரிவை கண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் கனடா அமெரிக்கா எல்லையில் போக்குவரத்து சுமார் நாற்பது சதவீதம் குறைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகம் மற்றும் சுற்றுலா மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப நீண்ட காலம் ஆகலாம் என்றும் நிபுணர்கள் தற்பொழுது கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். மார்க் கார்னியின் கனடிய அரசாங்கம் டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு சில பதிலடிகளை கொடுத்திருந்தாலும் அது பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தவில்லை. ஆனால் தற்பொழுது கனடிய மக்கள் கொடுத்திருக்கும் இந்த பதிலடி ஒரு மிகப்பெரிய விளைவுகளை அமெரிக்காவில் ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த பதிலடிக்கு டொனால்ட் ட்ரம்ப் என்ன மாதிரியான ஒரு பதில் கொடுக்க போகிறார் என்று. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டுமல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.